ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பாவ கலியுக மாந்தர்களை நல் மகா அவதாரமாய் வந்து காக்க வந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த பாற்கடல் வாசனாய் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம். அதிகாலை வேளையது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருளாற்றலோடு நல்வாழ்த்துக்களை வழங்க வந்தமர்ந்தோம். வளர்மதியாய் மதியது வளர்ந்து கொண்டிருக்க அது முழுமதியாய் வந்து நிற்கின்ற காலத்திற்குள் அனைத்தும் மாறி நிற்கின்ற அருள் வரமதை சூட்சமமாய் பெற்றிருந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் நீர் அமர்ந்து இவ்வையதமதி அகிலமதில் இருக்கின்ற அகங்கார கலிதனை அகற்றும் அரும் பணிதனை செய்து கொண்டிருக்க உம்மோடு அயராது உழைத்து கொண்டிருக்கின்ற சூட்சம கணங்களும் இயல்பு நிலை கணங்களாக மானுட வடிவுதனில் வந்தமர்ந்த சீடர்களையும் நல்நிலையாய் பாதுகாத்து அரவணைத்து அவர்களை பக்குவமாய் இவ்வையகமதில் நல் பக்குவப்படுத்தப்பட்ட மாந்தர்களாய் இக்கலியது அவர்களை அண்டாத வகையில் பாதுகாத்து நிற்கின்ற அரும் சேனைகளாய் அவர்களை வலம் வரச் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உண்மையது வேண்டும், அது உண்மையாய் இருக்கின்றவன் உணர்த்துகின்ற உண்மை வேண்டும். உண்மை நிலை என்பதை உணர்வதற்கு எமக்கு யாம் உண்மையாய் இருக்க வேண்டும் என்ற நிலைக்கு அருள்நிலையாய் அனைவர்களுக்கும் உண்மை என்பதை உண்மையே உண்மை என்று உணர்த்துகின்ற உயர்ஞான சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் மகாவிஷ்ணு. பாற்கடல் வாசனாய் யாமிருக்க இப்பலிகார களிமாந்தர்களை அழித்துவிட இப்பாற்கடல் வாசனம் துணிந்து நிற்க துணிந்து நின்ற நிலைதனில் எம்மையும் எதிர்த்து நின்று அன்பினால் எதிர்த்து நின்று நீர் அழிக்க வேண்டாம் கலிதனை யாம் அழிக்கவில்லை, யுகத்தை மாற்றுகின்றோம், களி மாற்றுகின்றோம். அதை நல் கனிந்த மாந்தர்களாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஆயுதத்தை கொண்டு மாற்றுகின்றோம் என்று நூலென்ற ஆயுதமாய் என் முன் வந்து நின்று எம் அவதாரத்தை தடுத்தாட்கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு கல்கி அவதாரத்தை தடுத்தாட்கொண்டவனாயிருக்க பின்பு அக்கல்கி அவதாரத்தையே யாம் உம்மிடம் கொடுக்க நீரே கல்கி அவதாரமாய் இக்கலியுகமதில் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பரந்தாமனின் பத்தவதார நிலைகள் சுழல்நிலையில் தவமிருக்கின்றன. சிவகூரைதனில் அச்சிவகூரையே உமக்குள் அடங்கியிருக்க சூட்சமமாய் சூட்சமமாய் இருக்கின்ற சிவகூரையது அனைவர் இல்லங்களிலும் உம்மை நாடிய சீடர்களின் இல்லங்கள் யாவையும் சிவகூரையாய் அங்கும் தச அவதாரங்கள் சுழல் நிலைதனில் அமர்ந்து ஆங்காங்கு சூட்சமமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களை வளர்த்தெடுத்துகின்ற அரும் பணிதனை செய்கின்ற அருள் கட்டளையிட்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் இருக்க இவ்வையகமதில் இருக்கின்ற அனைத்து வளங்களையும் உண்மை ஞான வளங்களை ஞான வளங்களை காக்க வந்த ஞானமாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும்நிலைகள் ஆறுமுகனின் அருநிலைகளை ஒரு நிலையாய் கொண்டமர்ந்தவனாய் இவ்வையகமதில் பிண்ட உருகொண்டு அமர்ந்திருக்கின்ற சித்தனே உம்மை காண்கின்ற பொழுது மருகனாகவும் ஆளவனாகவும் காண்கின்ற அருள் வரமதை இக்கலியுக மாந்தர்களுக்கு அன்பு பரிசாய் கொடுத்து அவர்களுக்கு நல் பக்குவ அறிவையும் உயர் ஞான நிலைதனையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க உண்மை ஞானம் எதுவென்பதை உணர்ந்த சித்தனாய் இப்பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்தையும் அறியும் சித்தனாய் இப்பிரபஞ்சமாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்தையும் அறியும் சித்தனாய் இருக்க இவ்வரியாகவும் நீர் அமர்ந்திருக்க உம்மையே இப்பிரபஞ்சம் அறியும் நிலைதனில் உம் புகழது இயல்பு நிலையில் வளரத் தொடங்குகின்ற அக்காலமது விரைந்து வருகின்ற அருள்நிலைதனை நீரே உமக்கு வரமாய் கொடுத்து கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எவ்வாறு ஒருவன் தமக்கு வரம் கொடுக்க முடியும்? தானென்ற நிலை இல்லை என்றால் அவன் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அவனுக்கு வரமாகவே அமையும் என்ற நிலைக்கு உகந்தார்போல் இக்கலை கலியுகம் அது விரைந்து மாற வேண்டும். அது எம்மால் மட்டுமல்ல, எம்மை நாடி வந்த மானுடர்களாலும் மாற வேண்டும் என்ற நிலைக்கு அனைத்து மாந்தர்களையும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஆயுதங்களாக நீரே ஆயுதமாயிருக்க உன் போன்ற ஆயுதங்களாக அவர்களையும் மாற்றி அமைக்கின்ற அருள் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். யாமறி அறிதனை அறிய வேண்டுமென்றால் அதற்கு ஓர் அறிவு வேண்டும். அவ்வறிவுதனை கொடுக்க அவ்வறிதான் வர வேண்டும் என்று சிலர் வேண்டிக் கொண்டிருக்க அச்சிலருக்காகவும் அறியும் அரணும் ஒன்றென்பதை இவ்வையகமதில் உணர்த்துவதற்கு ஓராற்றலாய் வந்தமர்ந்த சித்தனே நீரென்று வாழ்த்துகின்றோம் நல்நிலையாய். தவநிலைகளது ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அப்பொழுதுதான் உயர் ஞானத்தை ஒருவன் அடைய முடியும். பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்தையும் ஒருவன் அறிய வேண்டுமென்றால் அதற்கு உயர் ஞானம் அது வேண்டும். அவ்வுயர் ஞானத்தைக்கு தவம் என்பது அடிப்படை. ஆனால் அத்தவத்திற்கு அடிப்படை சரணாகதி என்ற ஒரு நிலை. அவ்வொரு நிலை இருக்கின்ற வேளையதனில் எவ்வித தவமும் வேண்டாம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலது அருட்பிரவாகம் எடுக்கும் என்ற அருள்நிலைக்கு சாட்சியாய் சீடர்களை கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சாட்சி இவ்வுலகமதை மாற்றுகின்ற அரும் சாட்சி அது ஒரு மாட்சிமை. அம்மாட்சிமை எங்கிருந்து தொடங்குகின்றது?
அது உம்மைக்குள்ளிருந்து தொடங்குகின்றது சித்தனே. அந்நிலைதனை இக்கலியுக மாந்தர்களுக்கு இயல்பு நிலைதனில் காட்டியமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம்மிடமிருந்து பகிரப்படுகின்ற பேராற்றல் அது பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ஆற்றல். அது சிவமகா வாலை சித்தனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருளாற்றல் என்பதை இவ்வையகமது இயல்பு நிலைதனில் உணர்கின்ற பொழுது மாறி நிற்கும் அகங்கார கலியது மடிந்திருக்கும். யுகமது எம்மை நீர் எவ்வாறு தடுத்தாட்கொண்டு மாற்றுகின்றோம், நீர் அழிக்க வேண்டாம் என்று உரைத்தீரோ அதை நிச்சயமாக நிரசமாக நிகழ்த்தி காட்டுகின்ற சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் ஆதி நாராயணன் பேரானந்தம் கொண்டு வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு சித்தனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபை திருவடிகள் போற்றி.